ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை பெருமாள் கோவிலை வந்து தாயார் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு வந்து சென்று யார் இந்த வழிபாட்டை தொடர்ந்து வந்து மேற்கொள்கிறீங்களோ உங்கள் குடும்பத்தில் கஷ்டம் என்பதே வராது. அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனை, எங்களுடைய வீட்டில் எதிர்பாராமல் எவ்வளவு பெரிய துக்கம் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சொல்வார்கள் அல்லவா? அதே போல தான் வந்து பேராபத்தோ பேரதிர்ச்சியோ பெரும் துக்கமோ உங்கள் குடும்பத்திற்கு வராது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து சுபகாரிய தடை வந்து இருக்காது. அந்த வயதில் வந்து உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கும். திருமண வரம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகளுக்கு வந்து நல்ல படிப்பு, வேலை, கணவருக்கு வருமானம், ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி அத்தனை செல்வங்களும் வந்து உண்டாகும் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீடு தேடி வர செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் வந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமை காலை அல்லது வந்து மாலை எந்த நேரத்தில் இருந்தாலும் நீங்கள் கோவிலுக்கு செல்லுங்கள். நேராக வந்து தாயாரை சென்று தரிசனம் செய்யணும். தாயாருக்கு வந்து வாசனையான பூ கொஞ்சம் கொடுத்துட்டு நீங்கள் தாயார் சந்நிதியில ஐந்து மண் அகல் விளக்குகளை ஏற்றணும். அதாவது நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. முடியாதவர்கள் நல்லெண்ணெயில ஊற்றி கூட நீங்க தீபம் ஏற்றலாம். பிறகு வந்து பெருமாளுக்கு துளசி வாங்கி கொடுத்து பெருமாளையும் சேவித்து விட்டு பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து இருபத்தி ஒரு முறை வலம் வரணும். உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி இந்த வழிபாட்டை செய்ததுக்கு பிறகு நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை வைத்து வீடு திரும்ப வேண்டியதுதான். இவ்வளவுதான் பரிகாரம். இதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாருனாலும் நீங்க செய்யலாம். உங்கள் குடும்பம் வந்து சுபீட்சம் அடையணும். என்ன நினைத்து இந்த வேண்டுதலை வந்து நீங்க செய்ய துவங்கினீர்களோ அந்த வேண்டுதலை வந்து மூன்று சனிக்கிழமை வந்து அல்லது ஐந்து சனிக்கிழமைக்குள்ள வந்து நிச்சயம் பலிக்கும். ஆனால் அதற்கு மேலும் வந்து இந்த வழிபாட்டை நிறுத்தி விடக்கூடாது. உங்கள் குடும்பம் பல தலைமுறைக்கு வந்து சீரும் சிறப்பாக செல்வ செழிப்போடு இருக்க தொடர்ந்து பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் இந்த சனிக்கிழமையில வந்து நீங்கள் செல்லணும். தாயாருக்கு விளக்க போட்டு விட்டு தாயாரிடம் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு பெருமாளிடம் வந்து வரத்தை கேட்டு பாருங்களேன். இந்த முறையில வழிபாடு செய்தீங்கன்னா இல்லை என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில வந்து இல்லை. அந்த அளவிற்கு கோடி கோடியான செல்வ வளமும் வந்து பெருகும். குடும்பத்துல வந்து சந்தோஷமும் பெருகும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான வழிபாட்டை வந்து நாளைய தினத்தில இருந்து தொடங்குங்கள். நல்லதே வந்து நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.